Hello friends, welcome back to our channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிற இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, நம்ம ஒரு கிரேவியோ இல்லை ஏதாவது ஒரு குழம்போ வைக்கிறோம் அப்படின்னா அந்த தவாவில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கை கழுவி எடுக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவ வேண்டியிருக்கும் லிக்விட் போட்டு. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். பாருங்கள், என்னதான் நான்ஸ்டிக் தவாவாக இருந்தாலும் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு பொருளே போதும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு தாங்க. அந்த கோதுமை மாவை இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இந்த தவாவில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா கழுவுங்க. நீங்கள் இதுக்கப்புறமா நீங்கள் லிக்விட் போட்டே நீங்கள் தேய்க்க வேண்டாம். அந்த அளவுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு விட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். கழுவிட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் பிசுக்கே இல்லை. கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம போட்ட கோதுமை மாவுலேயே அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இந்த டிப்ஸு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாம் சப்பாத்திக்கு மாவு பிசையணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதை அழுத்தி அழுத்தி பிசையணும், ரொம்ப சாஃப்டாக வரணும் சப்பாத்தி அப்படின்றதுக்காக. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி கை வலிக்க நம்ம பிசையவே வேண்டாம். அதுக்கு நம்ம இந்த மிக்சி ஜார் இருந்தால் போதும். மிக்சி ஜாரில் முதல்ல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெயை விட நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லது. அது கூடவே தேவையான அளவு உப்பு, கோதுமை மாவு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு ஒன் டூ த்ரீ போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ இதை நம்ம கிண்ணத்தில் எடுத்து மாற்றிப்போம். மாவு வந்து ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஊற்றுறதுனால மாவு வந்து அதில் ஒட்டிக்குமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. நல்லாவே திரண்டு வந்து நல்ல மாவு சாஃப்டாகவே இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற விட்டுடுவோம். இனிமேல் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைய திறந்தால் நம்ம கை வலிக்காமல் இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூரி போடுறதா இருந்தால் இதுக்கு தேவையான கோதுமை மாவு கூடவே சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சப்பாத்தியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு சாஃப்டாக. இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் சப்பாத்தி மாவு பிசையிறது யார் வேணாலும் பிசையலாம். இந்த கோதுமை மாவை வச்சு நம்ம சப்பாத்தி, பூரி, கோதுமை தோசை மட்டும் செய்கிறது இல்லாமல் இதை க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணலாம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது உதிரி மாவு வச்சு கொஞ்சம் பிசைவோம் இல்லைங்களா? அந்த மாவை வந்து வீணாக தூக்கி போடாமல் அதை ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சோம்னா அதில் பூச்சி வந்துடும். அப்படி வ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி க்ளீனிங் யூசஸுக்கு பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், நான் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிச்சு. அந்த எண்ணெயை ஒரு துணி வச்சு துடைக்கலான்னா எல்லா இடத்துலையுமே ஆகிடும். அதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
கவுண்டர் டாப் மேலே ஊற்றின எண்ணெய் மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிக்கோங்க. அதை தேய்க்கிறதுக்கு நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு லெமன் தோல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு நான் தேய்ச்சி காமிக்கும் போதே தெரியும் எந்தெந்த இடத்துல எண்ணெய்லாம் இருக்குதோ அதெல்லாம் அப்படியே அந்த மாவில் திரண்டு வந்துடுது பாருங்கள். இந்த உதிரி மாவை நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலும் பூச்சி தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து கீழே தான் கொட்டுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம க்ளீனிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுனால நம்மளுக்கு கிச்சனும் க்ளீன் ஆகும், அதே சமயம் அந்த பொருளை வீணாகவும் மாட்டோம் நம்ம. இப்போ இதை வந்து நீங்கள் சிங்கில் போட்டுறாதீங்க, குப்பையில் போட்டுருங்க. ஏன்னா சிங்கில் போட்டால் பைப்பில் போய் அடைச்சிக்கும், ஒட்டிக்கிட்டு தண்ணி போகாது மேற்கொண்டு. இந்த மாதிரி வைப்பிங் ஸ்டிக் வச்சு தண்ணி தள்ளி விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த பிசு பிசுக்கு போயிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக ஒட்டியிருக்க அந்த இடத்துலையும் நான் வடிகட்டி வச்சுருந்த அந்த டீ தூளை தேய்ச்சி காமிக்கிறேன். இதுவும் வீணாக தூக்கி போடாதக்கூடிய அந்த டீ டீ தூளை நம்ம இதில் வச்சு தேய்க்கும் போது அந்த இடம் எந்த இடத்துல ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற அழுக்கு க்ளீன் ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி வீணாக அந்த கோதுமை மாவை தூக்கி போடாமல் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு தண்ணியும் கம்மியாக தான் செலவாகும், அதே மாதிரி வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஏன்னா எண்ணெயை நம்ம தொடச்சி எடுக்கும்போது அது எல்லா இடத்துலையும் பரவுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கும்போது நமக்கு தண்ணி செலவு அதிகமாகும். அப்புறம் நம்ம லிக்விட்லாம் போட்டு தேய்ச்சி கழுவி எடுக்கணும். ஆனால் இந்த பவுட்ரு போட்டதுனால சீக்கிரமாகவும் வேலையை முடிஞ்சிடுச்சு. அதே சமயம் நம்மளுக்கு எந்த லிக்விடும் செலவு பண்ண வேண்டியதே கிடையாது. உண்மையிலே நீங்கள் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, ரொம்ப க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த கோதுமை மாவை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கும் நம்மளுக்கு தண்ணியும் செலவாகாது, நேரமும் மிச்சமாகும். பூரி சப்பாத்தி இதெல்லாம் நம்ம செஞ்சு முடித்த பிறகு பார்த்தா நம்மளுடைய அடுப்பு இப்படி தான் இருக்கும் சில சமயத்தில். அதுக்கு நம்ம இந்த மாதிரி அந்த கோதுமை மாவை வச்சே நம்ம அந்த அடுப்பை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், டைமும் சேவ் ஆகும், அதே சமயம் தண்ணியும் மிச்சமாகும். எந்த ஒரு லிக்விடும் தேவை கிடையாது. அந்த ஸ்டாண்ட் எல்லாத்துலேயுமே கூட நம்ம இந்த கோதுமை மாவை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுத்தோம்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கும் போயிடும். அதை ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம தண்ணியில் அடிக்கடி காமிக்கிறதுனால அந்த ஸ்டாண்டோட விளிம்புகள்லாம் பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருதுக்கு என்னோடது. இது வந்து எல்லா கேஸ் ஸ்டவ்லேயும் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை தான். அந்த ஸ்டாண்டு வந்து சில சமயத்தில் கிடைக்காம கூட போகும். அதனால் எப்பயுமே நம்ம கேஸ் ஸ்டவ் கழுவும் போது அந்த ஸ்டாண்டுங்களை தண்ணியில் காமிக்கக்கூடாது. அப்படியே ஒரு துணி வச்சு தான் நம்ம தொடச்சி எடுக்கணும். அதுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படாமல் இந்த மாதிரி கோதுமை மாவை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை இதை நான் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எந்த ஒரு லிக்விடுமே நான் யூஸ் பண்ணல. வெறும் கோதுமை மாவு மட்டுமே வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே விட்டு போச்சு. ஆச்சரியப்படுவீங்க. கோதுமை மாவை வச்சு நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி முடித்த பிறகு நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அடடா, இவ்வளோ நாளாக நம்மளுடைய காசு எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டோமே, வீணடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் கரியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பீங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நான் தண்ணி போடாமல் வெறும் இந்த டிஷ்யூ வச்சு நான் தொடச்சி எடுக்கிறேன். நீங்கள் வேணால் ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் அதை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தொடச்சி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கேஸ் ஸ்டவ் மேலே இருந்த எல்லா கரையுமே போயிடுச்சு. குழம்பு சிந்தந்து, பால் பொங்கினது, எல்லா விதமான இதுவும் இந்த ஒரு பொடியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோதுமை மாவை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில் இருக்கிற அந்த பகுதியையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சில சமயத்தில் பால் எதனா கீழே சிந்திட்டா கூட அது அந்த மேடை மேலே அப்படியே காஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கரைகளை கூட நம்ம இந்த கோதுமை மாவை வச்சு க்ளீன் பண்ணால் நல்லா வந்துடுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுலபமான வழியில் நம்ம கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிட்டோம். எந்த ஒரு செலவுமே இல்லாமல், காசை கரியாக்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு பொருளை வச்சே நம்ம அழகாக கேஸை கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்க செவுத்துல டைல்ஸில் இருந்த அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கூட நான் நல்லா தேய்ச்சி தொடச்சி எடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.